அல்லேலூயா. நம்மை கர்த்தர் உணர்த்தும்படியாக, தேற்றும்படியாக, மீண்டும் இந்த வசனங்களை நினைப்பூட்டும்படியாக அறுபத்தி இரண்டாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனத்தின்படியாக, கிருபையும் உம்முடையது ஆண்டவரே, தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்க பலனை அளிக்கிறீர். அல்லேலூயா. நமக்கு ஆண்டவர் செய்கைக்கு தக்க பலன் தருகிறவர். அவர் பலன் தராமல் விடுகிற தேவன் அல்ல. அவர் எல்லாவற்றிற்கும் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் கூட அதற்கு என்ன தருவாராம்? பலன் தருவார். அப்ப கர்த்தருடைய பலன் நமக்கு எல்லா விதத்திலையும் கர்த்தர் நமக்கு என்று வைத்திருக்கிறார். இந்த சங்கீதத்தை தாவீது யூதாவின் வனாந்திரத்தில் இருக்கையில் அவர் இவ்விதமாய் எதுதுன் என்னும் ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட இந்த சங்கீதத்திலே அந்த வனாந்திரமான சூழ்நிலையிலே அவன் சொல்ல வருகிற விஷயம் என்னவென்றால், என்னுடைய செய்கைகள் எத்தனை விஷயங்களை எத்தனை சூழ்நிலைகளை செய்தாலும் ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கும் பொழுது வருகிறது போல இல்லை. மனிதர்களை நம்பி நான் எத்தனையோ காரியங்களை செய்ய பார்க்கிறேன், ஆனால் அவர்கள் எனக்கு விரோதமாய் எவ்வளவோ எழும்புகிறார்கள். ஆகையினாலே வல்லமை தேவனுடையது, கிருபையும் உம்முடையது. ஆண்டவரே தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்க பலன் அளிக்கிறீர். ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீது தன் அனுபவத்தின் மூலமாக ஆண்டவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதை அவர் உணர்ந்து பேசுகிறார் என்றால், அவன் அவனுடைய செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கொடுக்கிறார். அப்ப எனக்கு ஒரு பலன் வருகிறது என்றால் அது என்னுடைய செய்கைக்கு தக்கவானதாய் இருக்கிறது. எனக்கு ஒரு பலன் வரவில்லை என்றால் என் செய்கையே அதை என்ன செய்து விட்டது என்ற அர்த்தம், தடை செய்து விட்டது என்ற அர்த்தம். ஆகையினாலே அதை உணர்ந்தவர்களாய் வேத வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிற விதத்தில் நாம் அதை அறிந்து கொண்டு அதை நம்மை விட்டு அகற்றுவோமாக. அல்லேலூயா. அப்ப என்னுடைய செய்கைக்கு தக்க என்று சொல்லும்போது யோபு இவ்விதமாய் சொல்லுகிறார். யோபு முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில், மனுஷனுடைய செய்கைக்கு தக்கதாக அவனுக்கு சரி கட்டி, செய்கைக்கு தக்கதாக அவனுக்கு சரி கட்டி, அவனவன் நட நடக்கைக்கு தக்கதாக அவன் அவனுக்கு பலன் அளிக்கிறீர். இவர் என்ன சொல்லுகிறார்? செய்கைக்கு தக்கதாக சரி கட்டி நடக்கைக்கு தக்கதாக பலன் அளிக்கிறார். இப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியை நமக்குள் அருளி நம்மையும் என்ன செய்ய வைக்க விரும்புகிறார் என்றால், நம்முடைய செய்கையும் நம்முடைய நடக்கையும் அவருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறார். அல்லேலூயா. இந்த உலக மனுஷனை பிரியப்படுத்துவதற்கு அல்ல, இந்த உலகத்தில் உள்ளவர்கள் என்னை எப்படி நினைப்பார்கள் என்பது அல்ல, என் ஆண்டவர் என்னை குறித்து என்ன வைத்திருக்கிறாரோ அதை நான் புரிந்து கொண்டால் போதும். இந்த உலகம் ஒருவேளை அவர்களை திருப்திப்படுத்தாதது போல சொல்லலாம். இந்த உலகம் ஒருவேளை நம்மை பார்த்து வேறு விதமாய் யோசிக்கலாம், இவர்கள் என்ன இப்படி இருக்கிறார்கள், எப்போ பார்த்தாலும் பைபிள் ஜெபம், எப்போ பார்த்தாலும் ஆண்டவர்ன்றாங்க, ஆனால் நம்மளை வளர்த்தி நம்முடைய உயர்வை பார்க்கும்போது தான் அவர்கள் புரிவார்கள், இதற்கு பின்னணியத்தில் இதுதான் இருந்திருக்கிறது என்று. ஹல்லேலூயா. அப்போ நம்ம வேலை என்ன அப்படின்னா, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தாலந்து, திறமை, ஞானம், அறிவு, புத்தி, விவேகம் இவைகளெல்லாம் வைத்து இந்த உலகத்தில் எதையெல்லாம் நமக்கு நன்மை உண்டாக்குமோ, எதெல்லாம் கர்த்தருக்கு சித்தமான வழியோ அந்த வழியிலே அதை நாம் முயற்சிக்க வேண்டும். செய்கை, நம்முடைய செய்கை இருக்க வேண்டும். நம்முடைய செய்கை சரியானதாக இருக்கும்போது கர்த்தருடைய பலன் எப்படி இருக்கிறது? மிகுதியாக இருக்கிறது. ஹல்லேலூயா. வேதத்திலே ஒரு சில விதமான மடங்கு அல்லது பலன்களை கர்த்தர் எப்படி வைத்திருக்கிறார் என்று நான் உங்களுக்கு உணர்த்த விரும்புகிறேன். சகரியா ஒன்பது பனிரெண்டிலே இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, இரண்டு மடங்கு பலன். எத்தனை மடங்குங்க? இரண்டு மடங்கு பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் நாற்பத்தி மூன்று முப்பத்தி நான்கிலே சொல்லப்பட்டிருக்கிறது ஐந்து மடங்கு பலன். எத்தனை மடங்குங்க? ஐந்து மடங்கு. இப்ப ஆண்டவர் பலனளிப்பார் அப்படின்னு சும்மா சொல்றது இல்ல. ஆண்டவர் நமக்கு பலனளிக்க விரும்புகிற விதம் எப்படி இருக்கிறது பாருங்க, ஐந்து மடங்கு. தானியேல் ஒன்று இருபது சொல்லுகிறது பத்து மடங்கு பலன். எத்தனை மடங்குங்க? பத்து மடங்கு. அது எதற்காக? அதற்கு ஏற்ற விதத்தில் கர்த்தர் பத்து மடங்கு பலன் தருகிறார். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்கு மூன்றிலே நூறு மடங்கு பலன் தருகிறார். எத்தனை மடங்கு? நூறு மடங்கு பலன் தருகிறார். உபாகமம் ஒன்று பதினொன்றிலே ஆயிரம் மடங்கு பலன் தருகிறார். எத்தனை மடங்குங்க? ஆயிரம் மடங்கு. ஆதியாகமம் இருபத்தி நான்கு அறு அறுபதிலே கோடி பலன் தருகிறார். அப்ப ஆண்டவர் சும்மா நம்மளுக்கு பலன் தரேன்னு சொல்லலைங்க. ரெண்டு மடங்குல ஆரம்பிச்சு எத்தனை மடங்குல போய் நிப்பாட்டிருக்காரு? கோடியில போய் நிப்பாட்டிருக்காரு. கோடா கோடியாக பெருகத்தக்க அளவிற்கு கர்த்தர் நமக்கு மிகுந்த பலனை தர விரும்புகிறார். இப்ப யாருக்கு தர விரும்புகிறார் என்பதுதான் இப்ப விஷயம். நம்ம எல்லாருமே நிறைய நேரம் ஒரு வசனத்தை கேட்ட உடனே, வாசித்த உடனே அது அப்படியே எனக்கு வேணும் அப்படி நம்ம சொல்லிடுறோம். அப்படியே தர முடியாது, அப்படியே அதை தர முடியாது. ஏன் தர முடியாது என்று சொன்னால், அதை அடைவதற்கான செய்கையும் நடக்கையும் என்ன என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அதன்படியே அதை செய்ய வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் மீட்பு கொடுப்பதற்கு சும்மா அவர் நமக்கு எல்லாரும் மீட்பு உண்டாவதாக அப்படி ஒன்றும் என்ன செய்யலை, செய்யலை. ஏன் அவர் அதில் கடினமாய் அல்லது ஸ்ட்ரிக்டா இப்படி இருந்தால் தான் நான் செய்வேன் அப்படின்னு ஏன் அவர் சொல்ல வேண்டும்? ஏன் ஆண்டவர் கொஞ்சம் இரக்கம் பாராட்டி கொஞ்சம் இறங்கி வந்து, ஏன் சோம்பலுக்காகலாம் அவர் இறங்கி என்ன செய்ய முடியாது, வர முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நினைத்திருந்தால் அவர் சிலுவைக்கு போகாமலே நமக்கு என்ன கொடுத்திருக்க முடியும்? மீட்பை கொடுத்திருக்க முடியும். ஏனென்றால் அவர் சொல்லுகிறதை பிதாவானவர் கேட்கிறார். அப்ப பிதாவின் இடத்துல, பிதாவே இவர்களுக்கெல்லாம் நீங்க இவர்களெல்லாம் மன்னிச்சு இவங்களுக்கெல்லாம் என்ன கொடுத்துருங்க, மீட்பு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நடந்திருக்கும். ஆனால் அவர் அப்படி செய்யாமல் தன்னுடைய செய்கை முழுவதையும் எதில் கொண்டு வந்தார்? சிலுவையிலே கொண்டு வந்தார். தன்னுடைய செய்கை, தான் வாழ்ந்த நாட்களிலே தன்னுடைய நடக்கைக்கு தக்க பலன் உண்டாகத்தக்க அவர் முழுவதுமாய் பிதாவை சார்ந்து வாழ்ந்தார். அப்ப இயேசு சிலுவையிலே அவர் செய்த அந்த செய்கை நமக்கு என்ன கொண்டு வந்துச்சு? மீட்பை கொண்டு வந்துச்சு. அப்போ அவர் அந்த சிலுவையை சுமந்தார், ஏற்றுக்கொண்டார், அந்த சிலுவையை சகித்தார், அந்த சிலுவையில் அவர் நிறைவேற்றி முடித்தார். அது அவருடைய செய்கை. அந்த செய்கை தான் உங்களையும் என்னையும் இப்ப என்ன பண்ணிருச்சு? மீட்பை உண்டாக்கிற்று, விடுதலையை உண்டாக்கிற்று. அது போலதான் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கொடுக்காமல் இருப்பதே இல்லை. அவர் ஒரு நாளும் ஆகாயத்து பறவைகளாக இருந்தாலும் சரி, காட்டு புஷ்பமா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அவர் என்ன செய்கிறாராம்? போஷிக்கிறார். அவைகள் எல்லாவற்றிற்கும் போஷிக்கிறார். அவைகளை விட விசேஷமானவர்கள் நாம் என்றால் நம்மை போஷியாமல் இருப்பது எப்படி? நம்முடைய அறிவுக்கு ஞானத்துக்கு எட்டினபடியே நாம் சில வேளையிலே முடிவு பண்ணி விடுகிறோம். இல்லை, எதை செய்தாலும் கர்த்தரை நீங்கள் சரியா இருக்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும் என்றால் வேத வசனத்தை ஆராய்ந்து அறிந்து அதற்கு தான் நம்மளை நம்ம என்ன செஞ்சு பார்க்கணும்? ஒப்பிட்டு பார்க்கணும். இங்கே இருக்கிற உங்கள்கிட்ட யாரையும் நான் என்னைய ஒப்பிடக்கூடாது. நீங்கள் யாரையும் யார் உங்கள் யாரையும் நான் எனக்கு ஒப்பிட்டு என்ன செய்யக்கூடாது? பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது என்றால் நாம் எல்லாருக்கும் ஒரே ஒரு அளவீடு தான், ஒரே ஒரு வழி நட வழிகாட்டி தான் பரிசுத்த வேதாகமம். அந்த வசனங்கள் என்ன சொல்லியிருக்கிறது, அவர் எனக்கு என்ன இந்த வார்த்தையின் மூலம் சொல்லுகிறார், அதின்படியே அந்த செய்கைக்கு தக்க பலன் எனக்கு உண்டு. அப்படி ஒருவர் இந்த வசனத்தின்படி செய்து பலன் அடையாமல் இருந்திருப்பார்கள் என்றால் உங்களுக்கு நீங்களே செய்கிறதா திருப்தி ஆயிடக்கூடாது. அந்த வசனத்தில் ஒரு வசனம் ஒன்றை சொல்லும்போது அதனுடைய ஜோடு வசனம் சேர்த்து என்னெல்லாம் சொல்லியிருக்குதுன்னு சொல்லி நம்மளை நம்ம என்ன செஞ்சு பார்க்கணும்? ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்போ இங்கே தாவீது தன் அனுபவத்திலே அதை தான் சொல்லுகிறார். வல்லமை தேவனுடையது, கிருபை உம்முடையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார், தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்க பலன் அளிக்கிறீர். தாவீது தன் அனுபவத்தையும் வைத்தே சொல்லுகிறார். அப்படி சொல்லும்போது தான் அவர் சொல்லுகிறார், நான் நம்புகிறது அவராலே வரும், அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் ஒருபோதும் என்ன செய்வதில்லை, அசைக்கப்படுவதில்லை. ஆனால் எனக்கு எதிராக இருக்கிறவர்கள், என்னை நோக்கி வருகிறவர்கள் எப்படியோ இருக்கிறார்கள். அப்போ என்னுடைய செய்கை எப்படி இருக்க வேண்டுமாம்? ஒன்றாம் வசனத்தில் சொல்லுகிறார், தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். உலக ரட்சிப்பு அல்லது உலக விடுதலைக்கு தாவீதுக்கு ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அவரை சுற்றிலும் அத்தனை படைகள் உண்டு. அவர் தனியாக இருக்கும்போதும் அவருக்கு பயம் இல்லை. ஒரு முறை என்ன வந்துச்சான்? சிங்கம் வந்தது. இன்னொரு முறை கரடி வந்தது. அதையே அவர் என்ன பண்ணிட்டாராம்? அழித்து போட்டார். அப்படியானால் தனியா இருக்கும்போதும் அவருக்கு என்ன இல்லை? பயம் இல்லை. இப்ப ராஜாவாயாச்சு, அப்பமும் பயம் இல்லை. தாவீது சவுலால் துரத்தப்படும் பொழுதும் பயந்து ஓடவில்லை. எங்க நம்ம அபிஷேகம் பண்ணப்பட்டவனை அந்த பிரச்சனையில கோபத்துல கொல்ல வேண்டியது வந்துருமோ அப்படிங்கிறதுக்காக தான் அவர் என்ன பண்ணாராம்? விலகி போனார். சவுலுக்கு பயந்து ஓடுகையில்னு வசனம் சொல்லியிருக்குன்னா அது என்ன பயம் என்றால், அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமா நான் என்ன செஞ்சிடக்கூடாது, மல்லுக்கு நின்றக்கூடாது, எதிர்த்து நின்றக்கூடாது, பேசிடக்கூடாது, கொன்றக்கூடாது, அடிச்சிடக்கூடாது. அதுக்காக அவர் தன்னுடைய விதத்திலே அவர் ஆவிக்குரிய விதமாக தன்னை விலக்கி கொண்டே ஓடினார். இன்னைக்கு நம்முடைய செய்கைகள் எப்படிப்பட்டவைகளாக இருக்கிறது? யோபு தன் அனுபவத்திலிருந்து நடத்தையை குறித்த நடக்கையை குறித்து சொல்லுகிறார். நடந்து கொள்ளுகிற விதம், இதுக்கு தக்கதான் கர்த்தர் என்ன செய்றாரா? பலன் அளிக்கிறார். அப்ப அங்கிருந்து அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? அப்ப என் ஆராதனையை கவனிக்கிறாரா? என் துதியை கவனிக்கிறாரா? அதை விட என் செய்கையை தான் என்ன செய்றாரு? கவனிக்கிறார். நினிவே பட்டணத்துக்கு செய்தி அனுப்பப்படுகிறது, உங்களுக்கு அழிவு நிச்சயம். கர்த்தர் சொன்னால் செய்வார் என்பதுதான் நமக்கு தெரியும். ஆனா சில நேரம் அவர் சொல்லிட்டு அவரே என்ன செய்ய மாட்டார்? செய்ய மாட்டார். எப்படி செய்ய மாட்டார்? அவர் சொன்னது அவர்களுடைய செய்கை அழிவுக்குரியதா இருந்தபடியால் அழிப்பேன் என்றார். இப்போ அவர் சொல்லிட்டாரு, நாற்பது நாள் டைம் தரேன். நமக்கு எல்லாத்துக்குமே டைம் கொடுத்து தான் வச்சிருக்காரு. நம்ம தான் அந்த டைம் என்ன செஞ்சுக்கிறது இல்லை, புரிஞ்சிக்கிறது இல்லை. நாற்பது நாள் டைம் நினிவே பட்டணத்துக்கு. நான் சொன்ன காரியம் நாற்பதாவது நாள் கண்டிப்பாக என்ன செய்யும்? நடக்கும். உடனே இவர் தீர்க்க தரிசனம் சொன்னவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? எப்போ நடக்கும், எப்போ நடக்கும். ஒரு முறை எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது, ஒருவர் ஒருவரிடத்துல கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லும்படி உணர்த்தினார். நான் போய் சொல்லிட்டேன். சொல்லி ஒரு மூணு நாலு அஞ்சு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சு. என்கிட்ட வந்து கேட்டாங்க, பாஸ்டர் நீங்கள் வந்து சில நேரம் பொய் பேசுறீங்க. அப்போ நான் சொன்னேன், என்னங்க பொய் பேசுனேன்? ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் எப்படி என்கிட்ட சொன்னீங்க, அது இன்னும் என்ன செய்யலை, நடக்கலை அப்படின்ட்டாங்க. எனக்கு உடனே அங்கனக்குள்ளே சிரித்து அமைதி சமாளிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு, என்ன ஆண்டவரே நீர் சொன்னீர்னு போய் சொன்னா இவங்க இப்போ என்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொன்னார், நான் ஒன்று என்ன சொன்னேன், சொல்ல மட்டும்தான் சொன்னேன், நீ உன் வேலையை முடிச்சிட்டல விட்டுரு, அதனால எவ்வளோ அவமானம் வந்தாலும் நீ அமைதியாக போ அப்படின்ட்டாரு. நானும் இது பண்ணிட்டேன். ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டரை வருஷம் ஆச்சு, ரெண்டே முக்கால் வருஷம் ஆச்சு. அவங்க என்கிட்ட பார்க்குற நேரம்லாம் என்ன பாஸ்டர் சொன்னீங்க, ஒன்றும் நடக்கலை. மூணாவது வருஷம் வரும்போது நான் சொன்னேன், என்னையவே நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்களே, நான் சொன்னது நடக்கலை, சொன்னது நடக்கலைன்னு. சொன்னது நடக்கிறதுக்காக நீங்கள் எப்படி நடந்தீங்கன்னு ஏதாவது செக் பண்ணி பார்த்தீங்களான்னு கேட்டேன். சொன்னது நிறைவேறணும்னு நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் ஏதாவது உங்களை செக் பண்ணி பார்த்தீங்களா? அடிக்கடி உங்களை நீங்கள் செக் பண்ணி பாருங்க, சொன்ன மாதிரி நடக்கிறதுக்கு நமக்கு ஏதுவாக இருக்கான்னு பாருங்க, உங்களை தயார் பண்ணுங்க. நான் தான் அடிக்கடி விளையாட்டாக சொல்லுவேன், கார் ஷெட்டே ரெடி பண்ணாமல் கார் வாங்கினா என்ன செய்யறது? முதல் கார் ஷெட் ரெடி பண்ணிட்டு அப்புறம் என்ன வாங்குவோம்? கார். ஏன் அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். குடோன் குடோனா கிலோ கணக்கில் நான் வெங்காயம் வியாபாரம் பார்க்க போகிறேன், அப்போ வெங்காயம் வைக்க என்ன செய்யணும்? முத இடத்த ரெடி பண்ணணும். அதுதான் செய்கை. என்னுடைய செய்கையை சரியாய் செய்யாமல் கர்த்தரிடத்திலே தாரும் என்றால் நான் ஆயத்தமாகாம ஒரு காரியத்துக்கு தரவே மாட்டார். அல்லேலூயா. மூணாவது வருஷம் வரும்போது அது நடந்தது. ஆனால் நடந்தது என்பது எனக்கு தெரியும். அதற்குரிய விஷயத்தை என்கிட்ட வந்து சொல்ல வரணும்னா அதுக்கு இப்போ எதோட வரணும்? நிறைவேறினதுக்குரிய தசம பாகம் காணிக்கையோட வரணுங்கிறதுனால இது வரைக்கும் அதை பற்றி என்ன செய்யலை, சொல்லவே இல்லை. நிறைவேறாதப்ப என்கிட்ட வந்து நிறைவேறல பாஸ்டர். நிறைவேறின உடனே நம்ம சொன்னதை விட ஆண்டவர் வெளிப்படுத்தினதை விட பல மடங்கு என்ன ஆயிடுச்சு, நிறைவேறிடுச்சு. அவங்க நிறைவேறினதுக்கு தசம பாகமே கொடுக்கணும்னா மூணு லட்சம் கொடுக்கணும். பத்தில் ஒன்றுனா எத்தனை? மூணு லட்சம். மூணு லட்சம் தசம பாகமே தரணும். அதை தந்துடணுங்கிறதுக்காக, தந்துடணுமோ அப்படிங்கிறதுக்காக நிறைவேறின உடனே யாரை காணோம்? ஆளை காணோம். சொல்லதுக்கும் ஆளை காணோம். வேற ஒருத்தர் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன். இப்போ நான் என்ன சொல்ல வருகிறேன், சில வேளையிலே நமக்கு சில செய்தி கூட சொல்லப்படும், சில வார்த்தைகள் கூட சொல்லப்படும். இது போல தான் அந்த நினிவே பட்டணத்துக்கு தீர்க்கதரிசி சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காரு, நாற்பது நாள் ஆகட்டும், என்ன நடக்கு பாரு உனக்கு அப்படின்னு உட்கார்ந்து இவர் வேற ஒரு கோணத்தில் சிந்தித்து கொண்டிருக்கும் போது அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, ராஜாக்கள் எல்லாம், ராஜா எல்லாரும் சேர்ந்து, மிருகங்கள் முதற்கொண்டு எல்லாரும் சேர்ந்து இங்க வாங்க, கர்த்தர் திடீர்னு நம்ம மேல என்ன ஆயிட்டாரு, கோபம் ஆயிட்டாரு, என்னன்னு செய்தி வந்துருச்சு, இப்போ நம்ம ஒரு ஆலோசனை பண்ணுவோம், அவரவர் அவரவர் என்ன என்ன தப்பு உனக்கு தோணுதோ அதெல்லாம் என்ன பண்ணிக்கோ, சரி பண்ணிக்கோ. இப்போ நியாயம் விசாரிக்கலாம் நேரம் இல்லை, ஏன்னா நாள் நாற்பது தான் இருக்கு. இப்போ நியாயம் விசாரிச்சு நீ தப்பா நீ தப்பான்லாம் கேட்க முடியாது. அவரவர் அவரவர் திருந்திக்கோங்க, எல்லாம் சரியாயிக்கோங்க, எல்லாரும் உங்களுடைய செயல்கள் செய்கைகள் எல்லாம் என்ன பண்ணிடுங்க, எல்லாம் ஒழுங்குபடுத்திடுங்க, எல்லாம் கிளியர் ஆகி உட்காந்துக்கோங்க, அவ்வளோதான். நான் சொல்ல முடியாது, உங்கள் அழிவுக்கு நான் காரணம் இல்லை, சொல்றதை சொல்லிட்டேன்னு ராஜா செய்தி அனுப்பி எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்களாம், அமைதியாக இருந்தாங்களாம். தங்களுடைய செய்கையெல்லாம் வித்தியாசமாக இருந்துச்சாம். வசனம் இப்படி சொல்லுது, யோனா மூணாம் அதிகாரத்தில், அவர்களுடைய செய்கையை கவனித்து அவர்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை அவர் என்ன செய்தாராம், செய்யாமல் இருந்தார். ஹல்லேலூயா. அப்ப என்னுடைய செய்கை எனக்கு நல்ல பலனை என்ன செய்து கொண்டு வருகிறது. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. எனக்கு என்னுடைய செய்கை எனக்கு ஒரு திருப்தியான பலனை கொண்டு வருகிறது. அப்ப ஆண்டவர் நமக்கு ஒரு சில விஷயத்தை கொடுத்துட்டு நம்மகிட்ட செய்கையை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கார். இது இப்படி செய்யுமா, இது இப்படி நடக்குமா, இப்படி கிடைக்குமா, இப்படி வருமா என்று அவர் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆனால் நீங்களும் நானும் அதற்குரிய செய்கையை எந்த விதத்தில் செய்கிறோம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அப்ப ஆண்டவருடைய அந்த செய்கையை அவர் அவர் சில நேரம் அவர் நம்முடைய செய்கையை இல்லாமலே அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பார், நமக்காக உதவி செய்வார். நம்முடைய செய்கையே அவருக்கு தேவையில்லை. ஆனால் அது கட்டம், சூழ்நிலை இருக்குது, அதாவது அந்த காலகட்டம் இருக்கிறது. உதாரணமாக உங்களுக்கு ஒரு ஒப்புமைப்படுத்தி சொல்லுகிறார். லூக்கா சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்தில் மூன்று உதாரணத்தை சொல்லுகிறார். அந்த மூன்று உதாரணத்தில் ஒன்று காணாமல் போன ஆடு, ஒன்று காணாமல் போன காசு, ஒன்று காணாமல் போன மகன். லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் மூன்று விதமான காணாமல் போனது. அப்போ ஆண்டவர் அங்கே அவருடைய செய்கை பாருங்க, ஆட்டுக்கு இவர் தேடி போறாரு, காசுக்கு அங்க இருக்கிற அந்த அம்மா விளக்க கொளுத்தி தேடி கண்டுபிடிக்குது. ஆனா பையனை தேடுறதுக்கு அப்பா என்ன செய்யல, போகல. பையனை தேடுறதுக்கு அப்பா போகல. ஏன் ஏன் ஆண்டவர் அப்படி செய்ய வேண்டும்? அப்ப சில நேரம் கவனிங்க, எனக்குன்னு ஒரு செய்கையை வச்சிருக்காரு, அதை செய்யணும்னு வெயிட் பண்றாரு. ஆனா ஆட்டுக்கு ஓடி போய் காப்பாத்துறாரு. ஆடு விஷயம் அவர் உதாரணம் தான் சொல்றார், ஓமையாக சொல்லுகிறார். நூறு ஆடு இருந்தது, ஒரு ஆடு என்ன செஞ்சு போச்சு, காணாம போச்சு. தொண்ணூத்தி ஒன்பதை பத்திரமா அடைச்சி வச்சுட்டு ஒன்றை போய் என்ன பண்ணாராம், தேடி போனாராம். அப்ப நம்ம எட்டு சொல்லலாம், ஆண்டவர் ஆண்டவரே அந்த ஒரு ஆடு மாதிரி, அந்த ஒரு ஆடை தேடி போன மாதிரி என்னைய கொஞ்சம் தேடி வந்து எனக்கு இதெல்லாம் செய்ய மாட்டீரா? மாட்டேங்காரு. ஏன்னா அதுக்கு போனேன் அப்படின்னா அதுக்கு என்ன செய்ய தெரியாது, உணர தெரியாது, புரிய தெரியாது, கேட்க தெரியாது, ஒன்றும் செய்ய தெரியாது. அதனால அதுக்கு போய் என்ன பண்றாரு? அப்போ சிச்சுவேஷன் பாருங்க, சில நேரம் நமக்கு செய்கை செய்யவே முடியாத ஒரு நிலை வரும்போது அவராகவே வந்துடுவார், அவராகவே வந்துடுவார். பெதஸ்தா குளத்துக்கு போனார்னா எல்லாவனும் செய்கையின் மூலமாக சுகமாகறான். ஒருத்தன் மட்டும் எப்படி இருக்கான், செய்கை செய்ய முடியல. ஆனா அங்க போய் எல்லாவனுக்குமெல்லாம் சுகம் தரல. அவன்லாம் அடுத்து அடுத்து அடுத்த அடுத்த மாசம் அவன் என்ன ஆயிக்குவான், சுகம் ஆயிக்குவான். ஆண்டவரே பக்கத்துல இருக்க எனக்கு உனக்கு தான் எந்திரிச்சு போய் நீ உளுரல்ல, நீ போட்டி போட்டு போய் என்ன பண்ணிக்க, நீ போய் உளுந்துக்க. அவனுக்கு விழ முடியாம கிடக்குறான், நான் அவனை மட்டும் சுகமாக்கிட்டு வெளியே போயிடுவேன். ஏன் ஆண்டவர் அப்படி செய்ய வேண்டும்? அப்ப சில நேரம் அவர் தேடி வந்து நம்ம செய்கையே தேவையில்லை, அவர் சுகமாக்குறாரு, உதவி செய்கிறாரு, பலன் அளிக்கிறார்னா அங்க ஒரு முகாந்திரம் இருக்கிறது. காசு விளக்க கொளுத்தி தேடி ஆண்டவரே அந்த காணாம காண போன காசை கண்டுபிடிச்ச மாதிரி என்னை அப்பப்போ கண்டுபிடிச்சி கொஞ்சம் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அது அது அதுக்கு ஒண்ணுமே தெரியாது, உணர்வும் இல்லை, அதுக்கு பேசவும் முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா இந்த மகன் காணாம போனா அப்பா காத்துக்கிட்டு தான் இருந்தாரே ஒழிய விளக்கும் கொளுத்தல, தேடியும் போகலை. ஏன் என்றால் அந்த மகனுக்கு உணர்வு இருக்கிறது, புரிதல் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, ஞானம் இருக்கிறது, புத்தி கூர்மை இருக்கிறது, விவேகம் இருக்கிறது, எல்லாம் அவன்கிட்ட இருக்கு. இப்போ அவர் என்ன சொல்றாரு, நீ தெளிஞ்சு வந்தா, நீ சரியாய் வந்தா வேணா நான் திரும்ப பலன் தரேன் உனக்கு. நீ போயிட்ட, அதுக்காக நான் என்ன செய்ய முடியாது, வர முடியாது. அப்படின்னா ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? சில நேரத்தில் நான் புரிந்து செயல்படுத்தப்பட வேண்டும், நான் புரிய வேண்டும். பதினேழாம் வசனம் பாருங்க, அவனுக்கு புத்தி தெளிந்த போது உடனே அவனுக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? புத்தி தெளிஞ்சு தன்னுடைய செய்கையை மாற்றினான், தன் நடக்கையை மாற்றினான். மாற்றின வினாடியிலே அவன் தகப்பன் வீட்டில் பெரிய விருந்து உண்டாயிற்று. பலன் எப்படி உண்டாயிற்று? பெரிய விருந்து. இன்னைக்கு நமக்கு தான் அதை புரியணும். அப்ப சில நேரம் ஆண்டவர் வழிய அவரே வந்து, அவரே வந்து நம்ம செய்கையே இல்லாமலே அவரே வந்து நமக்கு என்ன செய்வார்? உதவி செய்வார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே கூக்குரலிட தான் கேட்டாரே ஒழிய தேவனே தேவனே அப்படி கேட்கல. அவரு கர்த்தாவே கர்த்தாவே அப்படி கேட்கல. எதைத்தான் கேட்டாராம்? அவர்கள் இடுகிற கூக்குரலை நான் கண்டேன். ஏன் ஆண்டவரே நீங்க இதுக்கு போய் உதவி செய்றீங்க? நான் சொன்ன காலம் வரைக்கும் அவங்க கூப்பிடவே இல்லை.
அதற்கான காலம் வந்தது. நான் நேராக இப்போ என்ன செய்கிறேன்? இறங்குகிறேன். எதுக்காக நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, நமக்கே சில நேரம் அப்போ இஸ்ரவேல் ஜனத்துக்கு மட்டும் ஒன்றுமே சொல்லாமலே செஞ்சிட்டாரு. அது நானூறு வருஷம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு அவங்க எதில் இருக்கக்கூடாது? அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இவர் சொன்ன காலகட்டம் முடிந்தபடியால் அந்த காலகட்டத்தில் அவர் அவர்களை தானாக போயே விடுவித்தார். ஆனால் வெளியே கொண்டு வந்த பிறகுல இருந்து போய் சேர்க்கிற வரைக்கும் எதை ரொம்ப கவனிச்சாரு? செய்கைகள். செய்கையும் நடக்கையும் இல்லாத ஆளெல்லாம் கானானுக்கு என்ன செய்யலை? போகவே இல்லை, கொண்டே போகலை. அப்போ என்னுடைய செய்கை தான் கர்த்தருடைய பலனை எனக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. அல்லேலூயா. அப்போ என்னுடைய செய்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை நான் கொஞ்சம் ஆராய்ந்து அறிந்து, என்னை நானே ஆராய்ந்து அறிந்து, என்னை நானே புரிந்து செயல்படுவேன் என்றால் கர்த்தர் எனக்கு நிறைவான பலன் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ரூத் ரெண்டு பனிரெண்டு சொல்லுகிறது, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. அல்லேலூயா. அது நிமித்தமாய் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும். அல்லேலூயா. எந்த நிறைவான பலன்? ரெண்டு மடங்குல இருந்து அது எத்தனை மடங்கு வரைக்கும் போகுது? கோடி மடங்கு வரைக்கும் போகுது. அவ்வளவு நிறைவான பலனை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. எனக்கு எப்படி திடீர்னு பலனை தருவார்? உங்கள்கிட்ட இருக்க திறமையை வச்சு தான் உங்களை உயர்த்த முடியும். உங்கள்கிட்ட இருக்கிற அறிவை வச்சு தான் உங்களை உயர்த்த முடியும். உங்கள்கிட்ட இருக்கிற தாளந்தை வைத்து, உங்கள்கிட்ட இருக்கிற அபிஷேகத்தை வைத்து, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் அவர் செய்ய விரும்புகிறார். அவர் சொன்ன காரியமே, ஐயாயிரம் பேர் உட்கார்ந்துருக்கட்டும், ஐயாயிரம் புருஷர்கள் உட்கார்ந்துருக்கட்டும், உங்கள்கிட்ட என்ன இருக்கு? எங்கள்கிட்ட ரெண்டு அப் ஐந்து அப்பம் இரண்டு மீனை அல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை. கொடுக்க மனசு இருக்கா? மனசு இருக்கு, போதும், அதை கொண்டா. அல்லேலூயா. ஏன்னா சில நேரத்தில் நாம் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லும் போதே, அந்த ஜெபத்தை செய்யும் போதே நம்ம எதையும் சேர்த்து செய்கிறோம் தெரியுமா? ஆனாலும் என் தகுதி இப்படி இருக்க, நான் என் படிப்பு இப்படி இருக்க, என் நிலைமை இப்படி இருக்க, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. என் செய்கை கர்த்தருக்குரியதாக இருக்கிறது என்றால் பலன் நான் யூகிக்கிறதை விட கர்த்தர் பெரிதாய் செய்வார். கர்த்தர் பெரிய அளவிலே செய்ய முடியும். காரணம் என்ன? அவர் எப்பொழுதும் நிறைவான பலனையே தருகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் ஆண்டவர் எனக்கு நிறைவான செய்கைக்கு தக்க பலனை தருகிறார். என் செய்கைக்கு தக்க பலன். அப்ப நான் என்ன செய்ய போகிறேன்? நாம் இந்த வசனங்களை தியானிப்போம். கர்த்தர் நம்மோடு இருந்து நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் உங்களுடைய செய்கைக்கு தக்க பலன் வராமல் போகவே போகாது. அது உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் அந்த பலனை அடைந்து ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.